ஹாய், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வரும் நாட்கள் ஆசிர்வாதமான நாளாய் அமைய அவருக்குள் உங்களை வாழ்த்துகிறோம். Nalladhai sol, நல்லதை மட்டுமே சொல். வணக்கம் நண்பர்களே. அறிவியல் மனிதனை கேவலப்படுத்துகிறது, அவமானப்படுத்துகிறது, அசிங்கம்படுத்துகிறது. எப்படி? மனிதன் எவ்வளவு அழகானவன், அறிவானவன், ஆளுமையானவன். இப்படிப்பட்ட மனிதனை கேவலம் ஒரு சிம்பஞ்சி குரங்கோடு ஒப்பிட்டு அந்த குரங்கில் இருந்துதான் மனிதன் வந்தான் என்பதாக நம்மை நம்ப வைத்து நம்பும்படிக்கு கதை கட்டுவதும் இதை பாடப்புத்தகத்தில் இணைத்து இதுதான் மனித பரிமாணம் என்று இட்டு கட்டி கட்டு கட்டி ஒட்டுமொத்த மனித இனத்தையே கேவலப்படுத்தும் இந்த அசிங்கத்தை இன்னும் இன்றும் இந்த அறிவாய்ந்த மனித சமுதாயம் நம்புகிறதே என்று நினைக்கும் போதுதான் வெக்கமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இது ஆச்சரியமாகவும் இருக்கிறது. ஏன்? படிப்பில் உயர்ந்தவன் செல்வதில் உயர்ந்தவன் என்று உலகத்தால் அங்கீகரிக்கப்பட்டவன் கூட இதை சர்வசாதாரணமாக நம்பும்போது அதிர்ச்சியாக உள்ளது. படித்தவன் எல்லாம் முட்டாளாப்பா என்று சொன்னது போல படிக்காதவன் தொகுத்து வழங்கிய எண்ணற்ற பாடப்புத்தகத்தை படித்துவிட்டு பட்டம் வாங்கும் Maanidaa, உன் படிப்பின் அருமை விளங்கவில்லையா? எழுதி கொடுத்ததெல்லாம் கல்வியாகிடாது, எழுதாதெல்லாம் கல்வியே இல்லை என்று ஆகிவிடாது. நீ கண்டதை விட காணாததே இவ்வுலகில் அதிகம். அவற்றையெல்லாம் நீ என்று காணப்போகிறாய். கண்டவைகளைக் குறித்து ஒப்பாரி வைத்துக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு காணாதவைகளை காணும்படிக்கு உன் மனதை புதிதாக்கு, அதை மெருகேற்று, கூர்மையாக்கு. எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை நம்பு. எல்லாவற்றிலும் நீ சிறந்தவன் என்று உன்னை நீ முதலில் கண்டுகொள். அதில் இன்னும் நீ காணாதவைகள் ஏராளம். ஆம், ஏராளம். நீ ஆக சிறந்தவன், ஆற்றல் மிக்கவன். இந்த பூமுழில் உள்ளவைகள் எல்லாம் உனக்கு கட்டுப்பட்டவை என்கிற ஆளுமை மிக்க அதிகாரத்தை உணர்ந்து கொள்ள உன் எண்ணங்களை நெறிப்படுத்து, ஒழுங்குபடுத்து. இதில் அல்லவோ உன்னை எல்லாவற்றிலும் சிறந்தவக்குகிறது, சிறப்பாக்குகிறது. முதலாவது உன்னை நீ நம்பு. நீயே உன்னை நம்பவில்லை என்றால் உன்னை எவனோ ஒருவன் நம்ப வைத்து கைத்தறுத்துக் கொண்டு இருக்கிறான் என்பதையாவது நம்பு. இந்த உலகத்தோடு எதோடு கூட ஒப்பிட முடியாத ஒப்பில்லாதவன் நீ. இதை நம்பு. உன்னை மனிதனுக்கும் மனிதனோடு கூட ஒப்பிட முடியாதவாதன் இருக்க அற்ப குரங்கொடு கூட ஒப்பிடுவது முறையா?
இது சரியா? ஓ மனிதா, நீ அற்புதமானவன், நீ அதிசயத்தக்க பிரமிப்புமிக்க நீ. மனிதனுக்கு மனிதன் விரலுக்கு விரல் கைரேகை மாறுவது போல மனிதனுக்கு மனிதனுடைய அறிவும் ஆளுமையும் அன்பும் குணமும் வித்தியாசப்படும். வெறும் தோற்றம் மட்டுமே ஒருவனை அடையாளப்படுத்த முடியாது. இவன் என்னைப் போல இருக்கிறான், இவள் என்னைப் போல இருக்கிறாள் என்று சொல்வது போல இந்த உலகத்தில் மனிதனைப் போல தோற்றமுடைய எண்ணற்ற ஜீவராசிகள் ஏராளம் இருந்தாலும் இந்த தோற்றமெல்லாம் ஒரு மனிதன் மனிதனுக்குமான வேறுபாட்டை விட அதிக வேறுபாடு கொண்டது என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். மனிதனுக்கு மனிதனையே ஒப்பிடப்பட முடியாமல் இருக்க இங்கு குரங்கா உமக்கு ஒப்பாக இருக்கப் போகிறது என்பதை இப்பவாச்சும் உணர முடியவில்லையா? ஒரு சாதாரண குரங்கா உமக்கு நிகர்? இந்த குரங்கில் இருந்தா நீ வந்தாய்? அடசி, வெக்கமாக இல்லையா? இவற்றையெல்லாம் நினைக்க நினைக்க எனக்கு குமட்டுகிறதே. உங்களுக்கு இது அருவருக்கத்தக்க காரியமாக தோன்றவில்லையா? இவைகள் எனக்கு ஒவ்வாமையாக இருக்கிறதே. இந்த அருவருக்கத்தக்க ஒவ்வாமையை குறித்தல்லவா சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். இன்னும்மா இவைகளை நம்பி இந்த சகதியில் நடந்து கொண்டு இருக்கிறாய்? சிசி, சொன்னவைகளை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஆச்சரியப்பட்டு என்னே நீங்கள் பாராட்டவும் வேண்டாம். ஏனென்றால் இங்கு பாராட்டை பெற்றுக்கொள்ளத்தக்க நான் உங்களை விட சிறந்தவன் சிறந்தவன்தான். ஆகிலும் நான் கற்றுக்கொள்ள வேண்டியதும் உங்களிடத்தில் உண்டே. இவைகளை நீங்கள் என்று எப்போது உணரப்போகிறீர்கள்? உணர்வடைய உணர்ந்து கொள்ள நம்பிக்கையற்ற கசடுகளை கலை தெரிந்துவிட்டு நம்பிக்கையே பற்றிக் கொள்ளுங்கள். இந்த நம்பிக்கை இந்த நம்பிக்கையில்லவா பட்டாம்பூச்சி பறக்கிறது, நவரசனங்கள் ஜொலிக்கிறது. ஆம், அது ஆன்மீகம். ஆன்மீகத்தை அண்டி பற்றிக் கொள்ளுங்கள். என்னது ஆன்மீகம்மா? என்னடா இது வம்பா போச்சு? அறிவியலை விட்டு ஆன்மீகத்திற்கு வரணுமா? அட, இது அதை விட சகதியாசே. இப்படி இருக்க இவ்ளோ நேரம் மடதனத்தை விட்டு வெளியில வா என்று அறிவாளியாக பேசிவிட்டு இப்படி தொபுக்குனு ஆன்மீகத்தில சுருக்கு போட்டுக்க சொல்றீங்களே ஐயா, இது நியாமா? இது தர்மா? சரி, ஆன்மீகத்திற்கு வாங்க என்று சொல்லிட்டீங்க. இப்ப நான் ஆன்மீகத்திற்கு வரணும் என்றால் இந்த உலகத்தில், அதாங்க லோகத்தில் பல்லாயிரம் கணக்கான கடவுள் உண்டு, கடவுள் நம்பிக்கை உண்டு. இதில் எத்து கடவுள் என்கிற சிக்கலை கண்டவிப்பது?
எப்படி? இதுக்கு அதுவே பெட்டர் சாமியோ என்று நீங்கள் நகைக்கலாம். இந்த நகைப்பு குறித்து உங்களுக்கு வேண்டுமாகில் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் எனக்கோ வருத்தம்தான். சரி, அது போகட்டும். நீங்கள் நினைப்பது உண்மைதான். உங்களை நான் ஆன்மீகத்திற்கு அழைத்தேன் ஒழிய கட்டாயப்படுத்தவில்லை. வர மனதுள்ளோர் இதையும் கொஞ்சம் ருசித்து பாருங்கள் என்றே அழைக்கிறோம். ஆகஸ்ட், நீங்கள் சொல்வது போல எண்ணற்ற கடவுள் இருப்பது உண்மைதான். இருந்தாலும் எல்லா கடவுளையும் அலசி ஆராய்ந்து பார்த்து எது உண்மை என்று கண்டுபிடிப்பது எளிதல்ல. ஆனால் நான் நம்புகிறவைகளை குறித்து உங்களிடம் சொல்லுவது எளிதல்லவா? நான் என்னுடைய நம்பிக்கையை குறித்து உங்களிடம் சொல்லுவது அனுபவம் அல்லவா? இந்த அனுபவத்தினால் உண்டான நம்பிக்கையே நீங்கள் நம்பும்படிக்கு அல்ல, நம்பித்தான் ஆக வேண்டும் என்பதற்கு அல்ல. என் நம்பிக்கையின் நிச்சயத்தை குறித்து உங்களிடம் சொல்லுவது எனக்கு எளிதல்லவா? இந்த நம்பிக்கையை குறித்து உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுவது இயல்பு அல்லவா? என்னுடைய நம்பிக்கையின் உறுதி நீங்கள் அசைத்து பார்க்கக்கூடாதவை என்பதினாலே அதை குறித்து தைரியமாய் சொல்ல வாஞ்சுகிறோம். ஆகவே என்னுடைய நம்பிக்கையே உங்களிடம் சொல்லுகிறேன் ஒழிய திணிக்க அல்ல. அருமையான மனித சமுதாயமே, என்னுடைய நம்பிக்கையெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியதே அல்லாமல் வேறு என்ன? இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன், இறைவன் என்பதே நான் கண்டு உணர்ந்து கொண்ட உண்மை. இந்த உண்மையை குறித்து உங்களிடம் சொல்ல ஆசைப்படுகிறேன். எப்படி கண்டுகொண்டேன், எதில் கண்டுகொண்டேன் என்பதெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தில் அல்லவா கட்டப்பட்டேன். உங்களுக்கு தெரிந்ததுதான். அதே பரிசுத்த வேதாகமத்தில்தான் எப்படி கண்டுகொண்டேன், எவைகளை கண்டுகொண்டேன், நான் கண்டவைகள்தான் என்ன? அழகான மனிதா, இந்த உலகத்தில் உண்மையான மெய்யான ஒரு கடவுள் இருப்பராகில் அது இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு எவரும் இருக்க முடியாது என்கிற நம்பிக்கையே குறித்தான நம்பிக்கையே உங்களிடம் சொல்லுகிறேன். இதை நீ நம்புவாயா? என்ன ஐயா எதுவும் சொல்லாம நம்புவாயா என்றால் எப்படி நம்புவது? நீங்கள் இயேசுவை நம்புகிறீர்கள், நாங்கள் எப்படி நம்புவது? நாங்கள் நம்புபடிக்கு அங்கு என்ன நம்பிக்கை இருக்கு? நீங்கள் நம்புவதற்கு, நீங்கள் நம்பத்தகுந்த நம்பிக்கைக்கு எல்லாம் இதோ இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எண்ணிலா அடங்கா நம்பிக்கையின் விதைகள் ஏராளம் கொட்டி கிடக்கின்றன. அது உங்களுக்குள் விதைக்கப்பட முதலாவது உங்களிடத்தில் ஈரம் வேண்டும். அது ஆன்மீகத்தில் கொஞ்சமாவது இரக்கப்பட்டு கருணைப்பட்டு என்னதான் இருக்கு என்பதையாவது தேடுகிற ஒரு சிறு ஆவலாவது உள்ளவர்களிடமே இந்த புத்தியை குறித்து கற்பிக்க முடியும். இல்லையென் எல்லாம் எனக்கு தெரியும் எந்த மண்ணாங்கட்டியே குறித்து நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை என்பீர்களாகில் இதோடு கூட படிப்பதை நிறுத்திவிட்டு சென்றுவிடுங்கள். ஏன் தனக்கு எல்லாம் தெரியும் என்கிற தலக்கணம் படைத்தவனிடம் பேசுவதை விட தான் எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற குணம் உள்ளவனிடம் கற்றுக்கொள்ள முடியும், கற்றுக் கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட குணமுள்ளவர்களே, உங்களுக்குத்தான் இந்த கட்டுரை. இதை நீங்கள்தான் தொடர்ந்து வாசிக்க வேண்டும். இதோ உங்களுக்காகவே எழுதுகிறோம், வாசியுங்கள். இதோ எழுதப்பட்டதையும் எழுதி இருக்கிறவைகளின் சந்தேகங்களை எங்களிடம் மட்டும் கேளுங்கள். இவைகளை குறித்து அதிகம் சொல்ல ஆவலாய் காத்து கொண்டு இருக்கிறோம். ஆகஸ்ட் எழுத்திருக்கிறபடி எழுதப்பட்டவைகளை குறித்து சொல்லவும் சொல்லிக் கொடுக்கவும் இங்கு காலம் கொள்ளாததாயிருக்க அறிய வேண்டியவைகளை குறித்து அறிந்து கொள்ள காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள். காலமும் நேரமும் ஒருபோதும் யாருக்காகவும் எவருக்காகவும் காத்திருப்பதில்லையே. ஆகவே காலத்தை குறித்தனான கரிசனை உள்ளவர்களாகிய நாங்கள் உங்களுக்கு சொல்லுவதும் சொல்லிக் கொள்ளுவதும் ஒன்றே ஒன்றுதான். சர்வத்திற்கும் தேவன் என் தேவன் கர்த்தர் கிறிஸ்தேசுவே. ஏன் எழுத்திருக்கிறவைகளை குறித்து அநேகர் அநேக விதமான பொய்யான மெய்யான கருத்துக்களை முன்வைத்தாலும் அதில் இதில் எது மெய் பொய் என்பதை நீங்கள் ஒரு முறையாவது அதை வசித்தால்தானே அதில் எழுதி இருக்கிறவைகளைக் குறித்தான உண்மைத்தன்மையே அறிந்து கொள்ள முடியும். அப்படி அதில் எழுதி இருக்கிறவைகளின் உண்மைத்தன்மையே குறித்தான உண்மையை சரியாய் அறிய அறிந்து கொள்ள அதில் எழுதப்பட்டவரின் குறித்தான சிந்தை, அறிவு, ஞானம், புத்தி, ஆவி உங்களுக்குள் இருந்தால் மட்டுமே அதில் உள்ள சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இங்கு எவரும் அப்படி வாசிப்பதில்லையே. ஏன் இவர்கள் எல்லோரும் வெறும் புத்தகத்தை படிப்பது போல அல்லவா இவைகளை வாசிக்கிறார்கள்? பரிசுத்த வேதாகம் வெறுமனமே வாசித்து அறிந்து கொள்ள இவைகள் வெறும் பாடப்புத்தகம் அல்ல என்பதை குறித்து நீங்கள் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பொருள். இந்த அறிவில்லாமல் பரிசுத்த வேதாகமதை வாசிப்பது வீண். ஏன்? இது பரிசுத்தம் பரிசுத்தம் உள்ளவர்களைக் கொண்டு பரிசுத்தாவியானவரால் எழுதப்பட்டபடியால் இது பரிசுத்த வேதாகம். அல்லேலுயா. பரிசுத்தமில்லாமல் தேவனை தரிசிப்பது கூடாத காரியம் அல்லவா? பரிசுத்தமுள்ளதை பரிசுத்தமில்லாதவன் தொடுவது எப்படி? எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தாவி இல்லாமல் பரிசுத்தரை குறித்து அறிந்து கொள்வது எப்படி? இந்த ஆவியை பெற்றுக்கொள்வது எப்படி? இந்த ஆவினாலே நீ போய் அவரிடத்தில் சேர்வது எப்படி? ஆகஸ்ட் ஆவியானவரின் உதவி இல்லாமல், ஆவியவர் உன்னோடு கூட இல்லாமல், ஆவியானவர் உமக்குள் இல்லாமல் உன்னால் உம்மால் ஒன்றையும் அறிந்து கொள்ள முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலுயா. ஏன்? தேவன் ஆவியாயிருக்கிறார். அல்லேலூயா. என் தேவன் ஆவியாய் இருக்கிறார், எங்கும் நிறைந்து இருக்கிறார், எனக்குள் இருக்கிறார். அல்லேலூயா. இதோ ஆவியானவர் காதுள்ளவர்களுக்கு சொல்லுகிறதாவது, இயேசு வருவார், இயேசு வருவார், இயேசு வருவார் என்று இன்று வரை பொய்யை பரப்பி கொள்ளை அடித்துக் கொண்டு இருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறார். நான் வரும் நாளை யா நீ காணவேணும்? அவைகளை நீ காணக்கூடாது அல்லவா? உன்னை எச்சரிக்கிறார். அது மப்பும் மந்திரமாயிருக்கும் என்றும் அது திருடனுக்கு தேள் கொட்டியது போல ஆலவாயிருக்கும். இருப்படிப்பட்ட இந்த நாளை நீ காணணுமா? இந்த நாளையா நீ காண விரும்புகிறார்? ஐயோ, அது மகா மகா காரிருள் சூழ்ந்த கரும்புகையை சுவாசிக்கவா நீ ஏறெடுத்து காத்து கொண்டுகிறார்? வேண்டாம் வேண்டாம், உன் தேவன் வருவார் வருவார் என்று சொல்லுவது எல்லாம் சுத்த பொய். இவைகளை நீ நம்பி ஏமாந்தது போதும். உன் தேவன் எப்போதும் உன்னோடு கூடவே இருக்கிறார். அவர் உன் அருகில் இருக்கிறார். இதோ அவர் உனக்குள் உன் இருதயத்திற்குள் வரவே காத்து கொண்டு இருக்கிறார். அவர் உனக்குள் வரும்படிக்கு நீ உன் இருதயமாகிய கதவை திறக்க நீ ஆயத்தமா? இதோ இந்த நாளுக்காகவே அவர் உன்னிடத்தில் காத்து கொண்டு இருக்கிறார். இந்த வருகைக்காகவே நாள் முழுவதும் தன்னுடைய கையை நீட்டிக்கொண்டு இருக்கிறார். இதற்கு நீ ஆயத்தமா? இதோ வருவார் வருவார் என்று காத்து கொண்டு இருக்கிறாயே, இந்த நாளுக்காகவே அவர் நீடிய பொறுமையோடு கூட காத்து கொண்டு இருக்கிறார். நீ ஆயத்தமா? இந்த நாளை காண நீ ஆயத்தமா? அல்லேலூயா. அப்படியானால் உலகத்தின் முடிவு இல்லையா? ஏன் இல்லை, உண்டு. அந்த நாளை குறித்து உமக்கென்ன? அது கர்த்தர்க்குரிய நாள். அந்த நாளை நீ தேடுவது என்ன? இது உமக்கான நாள். இன்றைய நாள் உமக்கான இரட்சணியத்தின் நாள். இந்த நாளை கர்த்தர்க்குரிய நாளாய் குப்பைகளை சுட்டெரித்துவிட்டு சந்தோஷத்தினால் மகிழ்ச்சியாயிரு. இது சத்தியம். இந்த சத்தியத்தை எனக்குள் முத்திரை போடப்பட்ட முத்திரை மோதிரமாய் அல்லவா? இந்த முத்திரை மோதிரத்தை பெற்றுக்கொள்ள வா, என் இயேசு அழைக்கிறார். அல்லேலூயா.